மறைக்கப்பட்ட இந்திய அறிவியல், ஒடுக்கப்பட்ட இந்திய அறிவியல். இன்றைய நிகழ்விற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உலக அறிவிப்பு அறிஞர் ஒருவரின் சாளரத்தை திறந்து அதன் வழியே இந்திய அறிவியலுக்குள் நுழைவோம். நாம் இன்று அறி எடுத்துக்கொண்டிருக்கும் அற்புதமான அறிவியல் அறிஞர், மார்க்சிய அறிஞர், பிரான்ஸ் நாட்டினுடைய தலை சிறந்த அறிஞர், த பயோ பவர் என்கிற புத்தகத்தை எழுதிய மைக்கேல் ஃபூகோ அவர்கள். ஃபூகோ சொல்லுகின்றார், சமூகத்தையும் வரலாறையும் வடிவமைப்பதில் அறிவியல் அறிவும் கருவி வளர்ச்சியும் மருத்துவ ஆய்வுகளும் மனிதனை நவீன பிரபஞ்சத்தின் முதன்மையானவன் ஆக்கும் பொழுது சோசியலிசத்திற்கான போராட்டம் உக்கிரம் பெறும் என்று அறிவிக்கிறார் அறிஞர் மரியாதைக்குரிய மைக்கேல் ஃபூகோ. இப்போது நாம் இந்த சிந்தனையோடு இந்திய அறிவியலின் கதவுகளை திறப்போம். இன்றைய நம்முடைய சொல்வீச்சின் நாயக்கர் விக்ரம் சாராபாய், இந்தியாவில் கொண்டாடப்பட வேண்டிய அற்புத அறிஞர்களில் ஒருவர். காஸ்மிக் அலைகள் என்கின்ற விண் அலைகளை குறித்து தன் ஆய்வுகளை மேற்கொள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் டைப்பாஸ் தேர்வை எழுதி வெற்றி பெற்ற இந்தியாவின் மாபெரும் அறிஞர்களில் ஒருவராக இருந்து அங்கே ஆய்வுகளை மேற்கொண்டவர். இந்தியாவுக்கு திரும்பி நம்முடைய இந்திய தாய் திருநாட்டினுடைய இஸ்ரோ என்று அழைக்கப்படுகின்ற விண்வெளி கனவுகளை வெற்றிகரமாக விதைத்த அற்புத அறிஞரான விக்ரம் சாராபாய் ஒரு மக்கள் விஞ்ஞானி. இந்தியா அனுப்புகின்ற ஒரு ஒரு செயற்கைக்கோளும், பல செயற்கைக்கோள்கள், பல கண்டுபிடிப்புகள், பல விஷயங்கள் இன்றைக்கு இராணுவம் சம்பந்தமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்கிற ஆபத்தான காலகட்டத்தில் மக்கள் சேவை செய்யத்தான் இந்திய அறிவியல் என்று ஒரு மிகப்பெரிய பிரகடனத்தை கொடுத்த அறிஞர் விக்ரம் சாராபாய். அவர் சொல்லுகின்றார், அறிவியல் ஆராய்ச்சி என்பது படித்து வாங்கும் பட்டம் அல்ல, ஒட்டுமொத்த சமூக விடுதலை நோக்கி அறிவியல் எழுச்சியை பயன்படுத்துவது என்பதுதான் என்று சொல்கின்றார். அப்படிப்பட்ட அறிஞரினுடைய வாசகத்தோடு நாம் அன்றைய போராளியை சந்திப்போம். இந்தியாவின் அனைவரும் அறிந்த ஒரு அறிவியல் அறிஞர் சி வி ராமன். ஆனால் அவர் எவ்வளவு பெரிய போராளி, அவர் ஒரு அதிசய மனிதராக இருந்தார். சர் சி வி ராமனை பற்றி நாம் எவ்வளவு சொல்லியிருக்கிறோம். நம்முடைய பாடப்புத்தகங்கள் இந்தியாவில் இருந்து நோபல் பரிசு பெற்ற அறிஞர் சி வி ராமன் என்று மட்டும் சொல்லிவிட்டு அவரை எப்போதோ இடம் அனுப்பிவிட்டன. ஆனால் அவருடைய கதையை நாம் ஒவ்வொருவரும் அறிய வேண்டும், நம் ஒவ்வொரு குழந்தைக்கும் சொல்ல வேண்டும். ஏனென்றால் சி வி ராமனின் போராட்டம் இருக்கிறதே, அது இந்திய அறிவியலின் போராட்டம். மறைக்கப்பட்ட இந்திய அறிவியலின் அந்த போராட்ட களத்தை திறப்போம் வாருங்கள்.
ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நம்முடைய திருச்சியின் திருவானைக்காவல் என்கிற அந்த இடத்திலே பிறந்தவர் சர் சி வி ராமன். ராமனுடைய தந்தை அங்கிருந்த ஒரு கல்லூரியிலே பிசிக்ஸ் பேராசிரியராக இருக்கிறார். ஏழு வயதாக இருக்கும் பொழுது ராமனுக்கு ஒரு நாள் மிகவும் அதிகமாக காய்ச்சல் ஏற்பட்ட பொழுது அவர் வீட்டிலேயே இருந்து விட்டார். பள்ளிக்கூடம் செல்லவில்லை. ரொம்ப நாட்களாக அவர் எதிர்பார்த்து கொண்டிருந்த தன் தந்தையினுடைய அலமாரியை அன்று பூட்டை உடைப்பது என்று அவர் தீர்மானித்தார். அப்போதுதான் அவருடைய உலகம் திறந்தது. அவருடைய தாயார் எப்போது கோவிலுக்கு போவார் என்று காத்திருந்த ராமன் ஒரு பெரிய கல்லை எடுத்து வந்து பூட்டை உடைத்து விட்டார். கதவை திறந்து அங்கிருந்த புத்தகங்களிலெல்லாம் தேடி ஒலி என்கின்ற சப்தம் குறித்த the science of sound என்கின்ற புத்தகத்தை கையில் எடுக்கிறார் ராமன். இயற்பியல் அவரை அன்போடு வரவேற்கிறது. தான் ஒரு அறிவியல் அறிஞராக ஆக வேண்டும் என்கிற உத்வேகத்தை ஒரு புத்தகம் அவருக்கு கொடுத்தது. தோழர்களே, ஒரு புத்தகம் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும் என்பதற்கு இது எவ்வளவு பெரிய உதாரணம். அப்படிப்பட்ட அந்த அறிஞர் ஏழு வயதில் தொடங்கிய தன்னுடைய அறிவியல் தவத்தை உள்வாங்கிக் கொண்டு பிடிவாதமாக உழைத்து பத்தொன்பது வயதிலேயே எம்ஏ வாங்கிவிட்டார். சென்னை பிரசிடென்சி கல்லூரியில் எம்ஏ முடித்த அதே ஆண்டில் அவர் ஐசிஎஸ் தேர்வு எழுதுகிறார். இந்திய அளவில் ஐசிஎஸ் தேர்வில் முதலிடம் பெறுகிறார். அப்படிப்பட்ட அறிஞர் உடனடியாக அவரை ட்ரைனிங் முடித்த கையோடு அக்கவுண்ட்ஸ் ஜெனரல் என்கின்ற ஒரு கலெக்டருக்கு இணையான பதவியை கொடுத்து கல்கத்தாவுக்கு அனுப்புகிறது பிரிட்டிஷ் அரசு. கல்கத்தாவுக்கு சென்ற அந்த பதவியை ஏற்றுக்கொண்ட சர் சி வி ராமன் உலகம் முழுவதிலும் இருந்து வெளிவந்து கொண்டிருந்த புத்தகங்களை எல்லாம் வாசிப்பவராக இருந்தார். தீவிரமான ஒரு அறிவியல் வித்தகராக இருந்தார். எப்படியாவது அறிவியல் ஆய்வுகளுக்குள் ஈடுபட வேண்டும் என்கின்ற ஒரு தீ அவருக்குள் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டே இருந்தது. தன்னுடைய தாய் தந்தை சொன்னதற்காக இப்படி ஐசிஎஸ் தேர்வு எழுதி அதிகாரி ஆகிவிட்டேனே என்று ஒவ்வொரு நாளும் அவர் புலம்பிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் கல்கத்தாவின் வீதிகளிலே அவர் தன்னுடைய வழக்கமான இரண்டு காவலாளிகளோடு அந்த அருமையான டிராம்ப் வண்டியிலே போய் கொண்டிருந்தார். அவருக்கு காவலாளிகள் வேறு, அவருக்கு பாதுகாப்பு வேறு. ஏனென்றால் அவர் வந்து மிக முக்கியமான டாக்ஸ் கலெக்டர். ஒரு இடத்திலே திடீரென்று வண்டியை நிறுத்த சொல்கிறார். பார்க்கிறார், Indian Association for Cultivation of Science என்று ஒரு போர்டு தொங்குகிறது. ஆனால் அது பூட்டப்பட்டிருக்கிறது, சீல் வைத்திருக்கிறார்கள். நேரே இறங்கி அங்கே சென்று பார்க்கிறார்.
அது சீலிடப்பட்டிருக்கிறது. இதை நான் திறக்கலாமா என்று தன் உடன் வந்த கிளர்க்கை கேட்கிறார். உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று கிளர்க் சொல்கிறார். ஆனால் நீங்கள் அதற்காக உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு ஜிஓ எழுத வேண்டும் என்கிறார்கள். அங்கேயே உட்கார்ந்து எழுதுகிறார் ராமன். எழுதிவிட்டு அந்த பூட்டை உடைக்கிறார். இரண்டாவது பூட்டு. முதல் பூட்டு ஏழு வயதில் தன் தந்தையினுடைய அந்த கபோர்டை உடைத்தது. இரண்டாவது பூட்டு Indian Association for Cultivation of Science என்கின்ற அந்த பூட்டு. அந்த அற்புதமான இடம். அதை திறந்து கொண்டு உள்ளே போகிறார் ராமன். உள்ளே போன பொழுது எங்கிருந்தோ சர்க்காரின் மகன் ஓடி வருகிறார். அந்த இடத்தை உருவாக்கி அற்புதமாக அங்கே பல நாட்கள் அங்கே ஒரு அறிவியல் கட்டுரைகளையெல்லாம் வாசித்துக் கொண்டிருந்த அந்த அமைப்பை பிரிட்டிஷ் அரசாங்கம் தடை செய்திருந்தது. இங்கே அரசாங்கத்துக்கு எதிராக சதி நடக்கிறது என்பதற்காகத்தான் மூடியிருக்கிறோம், இதை ஏன் நீங்கள் திறந்தீர்கள் என்று கேட்டபொழுது அங்கே ஒரு அறிவியல் ஆய்வுக்கூடம் இருக்கிறது, அறிவியலுக்காக திறந்தேன் என்று தைரியமாக பதில் எழுதுகிறார் சி வி ராமன். இங்கே வந்து மாலை பொழுதுகளில் நான் அறிவியல் ஆய்வுகள் மேற்கொள்ளலாமா என்று கேட்கிறார். ஐயோ, உங்களுக்கு இல்லாத இடமா என்று மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறார் சர்க்காரின் மகன். அங்கு இருக்கக்கூடிய அந்த இடங்களை பயன்படுத்தவும் மாலை நேரங்களில் ஓய்வு நேரத்திலே சென்று அந்த ஆய்வகத்தில் புதிய புதிய சில கருவிகளை உருவாக்கி கொண்டு ஆய்வுகளில் ஈடுபடுகின்ற ராமன் தன்னுடைய ராமன் விளைவு என்கிற கண்டுபிடிப்பை அந்த ஆய்வகத்தில் தான் மேற்கொண்டார் என்பது வரலாறு. ஆனால் அதற்குள் எவ்வளவு நடந்துவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு அங்கே அவர் அற்புதமான அக்கௌண்ட் ஜெனராக நியமிக்கப்பட்டிருந்தார் அல்லவா? அந்த ராமன் அடுத்த ஓராண்டுக்குள் ஒலியை பற்றி, இசை கருவிகள் பற்றி ஒரு ஆய்வு கட்டுரை எழுதி அது நேச்சர் இதழிலே வெளிவருகிறது. நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், பிரிட்டிஷ்காரர்கள் பயங்கர புத்திசாலிகள். அந்த அறிவியல் ஆய்வு கட்டுரை எழுதியவர் யார் என்று தேடுகிறார்கள். சரியாக ராமன் பிடிபட்டுக் கொள்கிறார். ராமன் என்ன செய்கிறார் என்று வேவு பார்க்கிறார்கள். மாலை நேரங்களிலெல்லாம் மகேந்திரலால் சர்க்கார் என்கிற மாமனிதர் உருவாக்கிய அந்த Indian Association for Cultivation of சயின்ஸ்குள்ளே போகிறார், அங்கே ஆய்வு செய்கிறார் என்று அறிந்தவுடன் ராமனை டிரான்ஸ்ஃபர் செய்கிறார்கள். இரண்டு ஆண்டுகளில் ராமன் ஆறு முறை டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டார். இறுதியாக ராமன் இந்திய அறிவியலுக்காக தன் ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா செய்தார். அறிவியலில் முழுமையாக ஈடுபடத் தொடங்கினார். கண்டுபிடிப்பு நிகழ்த்தப்பட்டு விட்டது. ராமன் விளைவு என்பது என்ன?
ஏற்கனவே இங்கிலாந்துக்கு பயணம் செய்த அந்த ராமன் கடல் ஏன் நீல நிறமாக இருக்கிறது என்ற ஒரு கேள்வியை எழுப்பிக் கொண்டார். அந்த கேள்வியின் தொடர்ச்சியாக கிடைத்ததுதான் ராமன் விளைவு. ராமன் விளைவு என்பது ஒரு ஒளி, சூரிய ஒளி திரவங்களின் மீது படும் பொழுது அந்த திரவம் அந்த ஒளியை சிதறல் அடிக்கிறது, ஒளி சிதறல் நடக்கிறது. அந்த சிதறல் திரவத்துக்கு திரவம் வேறுபடும். எல்லா திரவத்திலும் ஒரே மாதிரி சிதறுவதில்லை. ஒரு திரவத்தில் மஞ்சள் ஒளி வெளிப்பட்டால் கடல் போன்ற ஒரு திரவத்திலே நீல ஒளி வெளியிடுகிறது. எனவே ஏழு நிறங்களில் எதை வெளியிடுகிறது என்பதை வைத்து அந்த திரவத்தினுடைய அடிப்படையை நாம் எப்படி என்று கண்டுபிடிக்க முடியும் என்று நிறமாலை இயல் என்கின்ற ஒன்றை ராமன் உருவாக்குகிறார். ராமன் இதற்காக என்ன ஆய்வு கருவியை பயன்படுத்தினார்? வெறும் இருநூறு ரூபாய் செலவில் அவரே உருவாக்கிய ஒரு நிறமாலை கருவி, ஸ்பெக்ட்ராமீட்டர். இதை கொண்டு ஆய்வு கட்டுரையை எழுதுகிறார். ராமன் ஆங்கிலத்தில் ஆய்வு கட்டுரையை வெளியிடவில்லை. ராமனுக்கு ஜெகதீஷ் சந்திரபோஸுக்கு என்ன நடந்தது என்பது நன்றாக தெரியும். எனவே ராமன் தன்னுடைய ராமன் விளைவு கட்டுரையை ஜெர்மன் மொழியிலும் எழுதினார். அதனால்தான் இந்தியாவில் பிற மொழிகளை கற்றுக்கொள்ளும் பொழுது ஹிந்தி மட்டும் போதுமானது என்று அறிவிக்கும் பொழுது நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். ஒரு காலகட்டத்தில் இந்தியாவில் குழந்தைகள் தேர்வு செய்து கொள்ளும் மொழியாக ஜெர்மன் மொழியும் இருந்தது, பிரெஞ்சு மொழியும் இருந்தது, ஆங்கிலமும் இருந்தது. குழந்தையின் விருப்பம், அது எந்த மொழியை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம் என்கிற நிலை இருக்க வேண்டும். இந்த மொழிதான் கற்க வேண்டும் என்கிற கட்டாயம் இருக்கக்கூடாது என்பதுதான் உண்மை. ஜெர்மன் மொழியில் அந்த அதை எழுதிய ராமன் ஐன்ஸ்டீனுடைய ரிலேட்டிவிட்டி கட்டுரை எந்த கட் இதில் வந்ததோ அதே பிசிக் இதழுக்கு அனுப்புகிறார். ஆங்கிலத்திலே அந்த கட்டுரையை எழுதிய ராமன் தான் நடத்தி கொண்டிருந்த இந்திய இயற்பியல் என்கிற இந்திய இதழில் வெளியிடுகிறார். இந்திய இதழில் வெளிவந்த ஒரு ஆய்வு கட்டுரைக்கு நோபல் பரிசு கிடைத்தது. இந்தியாவின் மனிதர் இந்தியாவில் உள்ள ஒரு ஆய்வகத்தில் ஆய்வு செய்கிறார். பிரிட்டிஷ்காரன் கொடுத்த எந்த பொருளும் அங்கு இல்லை. கட்டுரையை ஜெர்மன் மொழியிலும் ஆங்கிலத்திலும் எழுதி ஜெர்மனிக்கு அனுப்பிவிட்டு ஆங்கிலத்திலே தான் தொடங்கிய இதழிலேயே அதை வெளியிடுகின்றார். என்ன ஒரு தைரியம் இருக்க வேண்டும்! அவன்தான் போராளி. அப்படிப்பட்ட இதழ் வெளிவந்து விட்டது. நோபல் பரிசை அறிவித்து விட்டார்கள். நோபல் பரிசை அறிவித்ததான் எப்படி அறிவிப்பாங்க? உங்களுக்கு ஒரு நோபல் பரிசு வருதுன்னா என்ன செய்வாங்க? அப்பெல்லாம் நீங்கள் நோபல் பரிசு பெறப்போகிறீர்கள் என்றால் நோபல் கமிட்டி உங்களுக்கு ஒரு தந்தி அனுப்புவாங்க. சோ அண்ட் சோ அவர்களே, உங்களுடைய இந்த கண்டுபிடிப்பிற்காக இந்த ஆண்டுக்கான இயற்பியல் நோபல் பரிசு பெறுகிறீர்கள் அப்படின்னு தந்தி வரும். அதில் கடைசி வரி என்ன இருக்குன்னு தெரியுங்களா? நோபல் பரிசை ஏற்றுக்கொள்கிறேன் என்று நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் பதில் தந்தி அனுப்பினால் மட்டுமே உங்களுடைய பெயர் பரிசீலிக்கப்படும்.
தந்தி வந்துருச்சு. தந்தி இந்தியாவுக்கு வரும் சார். தந்தியை கொண்டு போய் ராமன் கொடுக்க வேண்டியது யாரு? அரசாங்கம் கொடுக்கவில்லை. ஆனால் தன்னுடைய ஜெர்மன் தோழர்களின் மூலம் ராமன் தான் நோபல் பரிசு பெற்றிருக்கிறோம், அந்த அறிவிப்பு வந்திருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு விட்டார். இதன் மூலம் எப்படியாவது உண்மையிலேயே உன்னை நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், இந்தியாவுக்கென்று முதல் நோபல் பரிசு பெற்றவர் ரவீந்திரநாத் தாகூர். மரியாதைக்குரிய தாகூர் அவர்கள் நோபல் பரிசு பெறுவதற்கு நேரில் செல்லவில்லை. பிரிட்டிஷ் அரசாங்கம் அனுமதி தரவில்லை. எனவே அவருக்கான நோபல் பரிசு தபாலில் அனுப்பப்பட்டு அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் ராமன் இந்தியாவிலேயே செய்த ஒரு கண்டுபிடிப்புக்காக, இந்தியாவினுடைய இதழில் வெளிவந்த கண்டுபிடிப்புக்காக போராடி போராடி வென்ற இந்த ராமன் எப்படியாவது நோபல் பரிசு பெறுவதற்கு நேரில் செல்ல வேண்டும், எப்படியாவது அவரை அனுப்ப வேண்டும் என்று தீர்மானமாக இந்தியர்கள் முடிவு செய்தார்கள். Indian Association of Cultivation of Science என்கிற அந்த அமைப்பு அவருடைய பயண செலவை ஏற்பதாக அறிவித்தது. எப்படியாவது நேரில் சென்று பெற வேண்டும் என்று அறிவித்தது. ராமன் நேரில் செல்ல வேண்டாம், அதில் நிறைய சிக்கல்கள் உள்ளன, ஒரு இந்தியாவிலேயே இருங்கள், உங்களுக்கு தாகூரை போல் உங்கள் கைக்கு நோபல் பரிசு கிடைக்கும் என்று அரசு அறிவித்த பொழுது அதை ஏற்றுக்கொள்ள ராமன் மறுத்துவிட்டார். கப்பலில் ராமன் செல்வதற்காக ஊர் ஊராக சென்று துண்டேந்தி பணம் வசூல் செய்தார்கள். அப்படி சென்னையிலே வீதி வீதியாக சென்று பணம் வசூலித்த அந்த மா மனிதரின் பெயர்தான் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர். எல்லாம் சேர்ந்து பணம் வாங்கி கொடுத்து எப்படியாவது ராமன் நேரில் சென்று அந்த விருது பெற வேண்டும் என்று பெற வைத்தார்கள் தோழர்களே. ஆனால் பிரிட்டிஷ் அரசாங்கம் கொடுத்த அந்த அழுத்தம் காரணமாக நம்முடைய ராமன் இந்தியாவின் முதல் மற்றும் இந்தியாவின் தயாரிப்புக்கான ஒரே நோபல் பரிசு, அந்த பரிசு பெறும் புகைப்படம் கூட எடுக்கப்படவில்லை தோழர்களே. இது எவ்வளவு பெரிய வரலாற்று மோசடி. இன்றைக்கு ராமனுடைய கதையை முடக்கிவிட்டார்கள். ராமன் கதையை நாம் பேச வேண்டும். ராமன் கதை என்றாலே அது சி வி ராமன் கதை தானே தவிர வேற எந்த ராமன் கதையும் இல்லை என்பதை நாம் உணர வேண்டும். இப்போது நாம் இன்றைய போராளிக்கு செல்வோம். இன்றைய போராளி நரேந்திர கர்மாக்கர். நரேந்திர கர்மார்கர் நோபல் பரிசுக்காக காத்திருக்கும் துயரம் மிக்க இந்திய விஞ்ஞானிகளில் ஒருவர். கர்மார்கர் அல்காரிதம் என்கின்ற ஒன்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கிலே கண்டுபிடித்து வழங்கிய மாபெரும் அறிஞர். இன்றைக்கு நம்ம நம்ம வீட்டில் உட்காந்துருக்கோம். உட்காந்து அமேசான்லேயே பொருள் ஆர்டர் பண்ணுறோம். ஒரு பொருளை அமேசானுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து ஆர்டர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோ. உங்களுடைய கைபேசியில் அதற்குரிய அந்த செயலியை பதிவிறக்கம் செய்து அந்த செயலியில் உங்களுடைய இடத்துலேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது அது என்ன பண்ணுதுன்னா உங்கள் இடத்த முதல்ல குறிச்சிக்குது. அதாவது நீங்கள் இருக்கும் இருப்பிடம், அந்த இருப்பிடம் நீங்கள் குறிப்பிடாமலேயே அது குறிச்சிக்கும். ஏன்னா சேட்டலைட் மூலியமா அந்த இருப்பிடம் அவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
இதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம லொக்கேஷன் பேர் வச்சுக்கிறோம். லொக்கேஷன் அனுப்புங்கன்னு கேட்குறோம், அனுப்புகிறோம் பல பேருக்கு. அதே தான் நீங்கள் உணவு ஆர்டர் பண்ணும்போது ஸ்விக்கிலையும் நடக்குது. ஆர்டர் பண்ணதை அங்கே போய் என்ன பண்ணும்? கோடிக்கணக்கான பேர் ஒரே நேரத்தில் ஆர்டர் பண்ணலையா? எப்படி அதை பிரிப்பாங்க? எப்படி இதுதான் இவங்களுக்குன்னு எப்படி பிரித்து தானாகவே அது நடக்குது? அந்த அல்காரிதம் தான் கர்மார்கர் அல்காரிதம். அந்த அல்காரிதத்தை வழங்கியவர் நேரியல் நிரலாக்க சிக்கல் தீர்வு என்று அதை நாம் அழைக்கிறோம். நேரியல் நிரலாக்க சிக்கல் தீர்வு அதை கொடுத்ததன் மூலியமாக தான் நீங்கள் ரயில்வே டிக்கெட்டை புக் பண்ணுறீங்க. இங்கே உட்காந்துக்கிட்டே ஸ்வீடன்லேருந்து அமெரிக்காவுக்கு ஏரோப்ளேனில் புக் பண்ணுறீங்க. இந்த ஆப்டிமைசேஷன் ஆஃப் சாஃப்ட்வேர் என்கிற விஷயத்தை உருவாக்கி பெல் லேப்ல உட்கார்ந்து பணிபுரிந்து அற்புதமாக இதை செயல்படுத்தி கொடுத்த நரேந்திர கர்மார்கர் அவர்கள் குவாலியர் என்கிற ஊரிலே பிறந்தவர். அவர் மத்திய பிரதேசத்திலே பிறந்து பூனாவிலே படித்தவர். என்டிஎஸ்சி கான்செப்ட்ல தனக்கென்று ஒன்றை உருவாக்கி கொண்டு யூனி கலிகார் என்கின்ற ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் கணினிக்கான வரையறை நிரல்களை உருவாக்க ஆரம்ப காலத்தில் உழைத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அல்காரிதம்ங்கிற வார்த்தையை எவன் பேசியிருக்க போறான்? இன்றைக்கு பேசுகின்றோம். ஆனால் அன்றைக்கு அதை சாதித்து காட்டியவர். கணிதத்தினுடைய மிகப்பெரிய திருப்புமுனை என்று உலகம் இன்று அதை போற்றுகிறது. எப்படி அதை உருவாக்கினார்? ஹோமி ஜஹாங்கீர் பாபா உருவாக்கி கொடுத்த Tata Institute of Fundamental Research, அங்குதான் இப்போது கர்மார்கர் பணிபுரிந்து வருகிறார். இன்றைக்கும் தன்னுடைய அல்காரிதத்திற்கு ஒரு நாள் உலக அங்கீகாரம் கிடைக்கும் என்று ஏங்கி கொண்டிருக்கும் அந்த மாபெரும் போராளியை நாமும் போற்றுவோம், வாழ்த்துவோம். ஒவ்வொரு முறை நாம் அமேசானிடம் செல்லும் பொழுதும், ஸ்விக்கியிடம் செல்லும் பொழுதும், பிளிப்கார்ட்டிடம் செல்லும் பொழுதும் கர்மார்கரை நினைப்போம். இப்போது இன்றைய புத்தகத்திற்குள் செல்வோம். இன்றைய புத்தகத்தை எழுதியவர் சலீம் அலி, அற்புதமான இந்திய பறவையியல் நிபுணர். இந்திய பறவையியல் நிபுணர் சலீம் அலி குறித்து குழந்தைகளிடம் நாம் பேச வேண்டும், கல்லூரிகளில் நாம் பேச வேண்டும். பறவை இயலை இன்று படித்து எடுத்து படிப்பவர்களே இல்லை. இன்றைக்கு பல பல்கலைக்கழகங்களில் உயிரியல் துறை மூடப்படுகிறது. எல்லாரும் டேட்டா சயின்ஸ், எல்லாரும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, நாங்கள் எல்லாருமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று ஓடிக்கொண்டிருக்கும் இந்த உலகில் இந்த குழந்தைகளில் சிலராவது உயிரியல் படிக்க வர வேண்டும். குறிப்பாக பறவையியல் என்கின்ற துறைகளை நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புத்தகத்தை நாம் தேர்வு செய்கிறோம். இது மிக மோசமாக முடக்கப்பட்ட புத்தகம், The Fall of a Sparrow என்கிற புத்தகம். இந்த புத்தகம் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி பிரஸ் வெளியிட்டிருக்கிற அழகான நூல். ஆயிரக்கணக்கான பறவைகளை பற்றி, இந்திய பறவைகளை பற்றி இதிலே சலீம் அலி மிக நுணுக்கமாக ஆய்வு செய்கிறார். சலீம் அலி பள்ளிக்கூடத்திற்கே செல்லவில்லை, மூன்றாம் வகுப்போடு நிறுத்திவிட்டார். அவ்வளவு வறுமை.
வேலை பார்த்து கொண்டிருந்தவர் பறவைகளின் மீது தனி கவனம் செலுத்தும் அளவிற்கு சிறு சிறு வேட்டைகளில் ஈடுபடுகிறார். அப்போது தான் வேட்டையாடும் பறவைகளுக்குள்ளே ஒரே இனமாக இருந்தாலும் வேற்றுமைகள் இருப்பதை அவர் கண்டறிகிறார். ஒரு முறை ஒரு கூட்டத்தை அழைத்து கொண்டு மும்பையில் இருக்கக்கூடிய தி நேச்சுரல் மியூசியம் என்கிற கட்டடத்திற்குள் நுழைகிறார். அங்கே ஒரு அறிஞர் இரண்டு பறவைகளை வைத்துக் கொண்டு அங்கு இருப்பவர்களிடம் விளக்கம் கோரிக்கொண்டிருந்த பொழுது தவறு என்று குறிப்பிடுகிறார் சலீம் அலி. அப்போது அவர் பன்னிரண்டு வயது சிறுவன். தவறு, இது அப்படி அல்ல, நான் சொல்கிறேன், இந்த இரண்டு பறவைகளுக்கும் என்ன வித்தியாசம் என்று புதிதாக நாலைந்து தன் கண்டுபிடிப்புகளை அவர் அங்கே முன்வைத்த பொழுது அந்த நேச்சுரல் மியூசியத்தினுடைய கியூரேட்டராக அப்போது பணிபுரிந்து கொண்டிருந்த அந்த ஆங்கிலேய அறிஞர் பால் கிரெட்டி அவர்கள் அவரை இருக்க அணைத்து கொண்டு அப்போதிலிருந்து ஜுவாலஜி படிக்க வைக்கிறார். அப்போதிலிருந்து பறவையியல் படிக்க வைக்கிறார். இதுதான் சலீம் அலியின் கதை. ஒரு புல்லட் வைத்திருப்பார், எங்கு வேண்டுமானாலும் சுத்தி வருவார். அவர் புல்லட் அலி என்று அழைக்கப்பட்டவர். இன்றைக்கும் இருசக்கர வாகனத்திலே சென்று எங்கே பார்த்தாலும் போகின்ற வீர இளைஞர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் நான் இரண்டு பேரை நினைப்பேன். ஒன்று சேகுவேரா, இன்னொன்று சலீம் அலி. இருவருமே மாமனிதர்கள், தங்கள் துறையின் வித்தகர்களாக இருந்தவர்கள், புரட்சிகர அறிவியலாளர்கள். அவர் உலகத்தினுடைய பதிமூன்று சதவிகித பறவை பாப்புலேஷன் இந்தியாவில் இருக்கிறது என்று இந்த நூலில் குறிப்பிடுகிறார். ஆன்டிங் என்கிற ஒரு விஷயத்தை பற்றி அவர் சொல்லும்போது ஆச்சரியமா இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு குருவி இருக்கிறது. அந்த குருவி என்ன செய்கிறது என்றால், ஒரு கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை எறும்பு புத்து எங்கு இருக்கிறதோ அங்கு சென்று அந்த புத்தில் அமர்கிறது. அந்த புத்திலே அது அமர்கின்ற பொழுது எறும்புகள் எல்லாம் அந்த உடம்பு முழுக்க போய் அதை கடிக்கின்றன, அதை அனுமதிக்கிறது. அதன் பிறகு எறும்புகள் இறங்கி போய் விடுகின்றன, பறவை பறந்து விடுகிறது. இந்த ஆன்டிங் என்கிற விஷயத்தை ஒரு பறவை ஏன் செய்கிறது என்பது குறித்த நுணுக்கமான சலீம் அலியின் ஆய்வு மிகவும் போற்றத்தக்கது. குயில்கள் கூடு கட்டுவதில்லை என்று நமக்கு தெரியும். இதிலே முக்கியமான ஒரு பரிணாமவியல் உண்மையை அவர் வெளியிடுகிறார். குயில்கள் காக்கையினுடைய கூடுகளுக்கு போய் திருட்டுத்தனமாக முட்டையிட்டு விடுகின்றன. அவை காக்கைகளினுடைய கூடுகளுக்கு மட்டும் போய் முட்டையிடுவதில்லை. ராபின் பறவை என்கின்ற ஒரு பறவையினுடைய கூடுகளிலும் போய் முட்டையிடுகின்றன. ராபின் பறவையினுடைய முட்டைகள் நீல நிறமாக இருக்கும். காக்கை பாதி வெளிர் நீளம் கொண்ட வெளிர் நிறமாக இருக்கும். இதுல பாருங்க, இந்த குயில்கள் எப்படி பகடியாடுகின்றன. இந்த குயில்களில் நீல நிற முட்டையிடுபவையெல்லாம் ராபின் முட்டை கூட்டுக்கு சென்று முட்டையிடுகின்றன.
வெள்ளை நிறத்தில் அல்லது அரை வெள்ளை நிறத்திலே முட்டையிடுபவையெல்லாம் காக்கை கூட்டை தேர்ந்தெடுக்கின்றன. இதை எப்படி அவைகள் கற்றுக்கொண்டன, பரிணாமவியல் என்ன அழகாக அங்கு வளர்ந்திருக்கிறது என்பதை எழுதுகின்ற பொழுது இதையெல்லாம் நம் குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டுமே என்று மனம் துடிக்கிறது, நம் இளைஞர்களுக்கு பேச வேண்டுமே என்று மனம் துடிக்கிறது. எனவே சலீம் அலியை போற்றுவோம், அவருடைய புத்தகத்தை வாழ்த்துவோம். இந்த புத்தகம் மேலும் மேலும் வெளிவர வேண்டும் என்று நாம் அரசை கோருவோம். இவை அனைத்து இடங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை நோக்கி நாம் சலீம் அலி என்கிற பெயர்தான் அவர்களுடைய பிரச்சனை. அறிவியல் என்பது பெயர் கடந்தது, மதம் கடந்தது, அறிவியல் என்பது மனிதநேயம் மிக்கது என்பதை அரசு புரிந்து கொள்ளட்டும். இப்போது நாம் ஆய்வகத்திற்குள் நுழைவோம். D R D O, Defence Research and Development Organisation, இந்த அற்புதமான அமைப்பு இந்தியா முழுவதும் நாற்பத்தி ஓரு ஆய்வகங்களை வைத்திருக்கிறது. இதை தவிர ஐந்து டிஆர்டிஓ யங் சயின்டிஸ்ட் லேப் என்று வைத்திருக்கிறார்கள். இந்த யங் சயின்டிஸ்ட் லேபில் பிற்காலத்தில் வளர்ந்து வந்தவர் தான் கலாம். இன்றைக்கு நாம் போரை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறோம். இஸ்ரேலின் மீது ஈரான் பயங்கரமான ஒரு தாக்குதலை நகர்த்தியது. இஸ்ரேலால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆனால் அதே மாதிரி இந்தியாவை தாக்க முடியாது. என்ன காரணம்? நாம் கலாமுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம், அதுதான் காரணம். நம்முடைய கலாம் இருந்து உருவாக்கி கொடுத்த அந்த பாதுகாப்பு அரண், இந்த அரணின் பின்னால் டி எஸ் கோத்தாரி என்கிற அறிஞர் இருக்கிறார். டிஆர்டிஓவை உருவாக்கி வளர்த்த மாபெரும் அறிவியல் அறிஞர். நமக்கு கோத்தாரி என்றால் கோத்தாரி கமிஷன் என்று கல்வி கமிஷனை தான் நாமும் இருக்கிறது. அதே கோத்தாரி டிஆர்டிஓவில் என்ன மாதிரியான அருமைகளை எல்லாம் செய்தார் என்று மறந்துவிட்டது. அங்கேதான் சூரி பகவந்தம் இருந்தார், அந்த இடத்தில் தான் ராஜா ராமண்ணா இருந்தார், இவரெல்லாம் இருந்தார்கள். கலாம் அவர்கள் உள்ளே நுழைந்து டிஆர்டிஓவினுடைய முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்ட பொழுது நான்கு அற்புதங்களை நிகழ்த்தினார். ஒன்று, நமக்கான ஐந்து அருமையான மிசைல்ஸ். இதை உருவாக்கி கொடுத்தது மட்டுமல்ல, அயல் நாடு நம் மீது மிசைல்களை எறிந்தாலோ அல்லது இப்போது வருவதைப் போல ஒரு ட்ரோன் வார் நடத்தினாலோ எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்கின்ற ஒரு அரணையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இந்த அரண்களை உருவாக்கி கொடுத்த இந்த அற்புதமான இந்த இயக்கத்தில் முப்பதாயிரம் விஞ்ஞானிகள் இப்போது பணிபுரிகிறார்கள். ஆனால் கலாமிற்கு கடமைப்பட்டிருக்கிற இந்த டிஆர்டிஓ என்கிற ஒரு அமைப்பு மிக மிக சாதாரண விஷயங்களுக்குள் இன்று சுருக்கப்பட்டு விட்டது. கடைசியாக இவர்கள் அனைவரும் இணைந்து உழைத்த ரோபோ நாய் என்கின்ற ஒரு வகை புதிய வகை ஆயுதமேந்திய நாய்கள் நம்முடைய இராணுவத்தில் இணைக்கப்பட்டு எல்லைப்புறத்திலே ரேடார்களோடு இணைந்து செயல்படுகின்ற ஒரு விஷயங்களை எல்லாம் கொண்டு வந்த பொழுது ரஃபேல் என்கிற ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு இவை அனைத்தையும் புறந்தள்ளி இருக்கிற ஒரு மோசடி நடந்து கொண்டிருக்கிறது.
ஏராளமான பண செலவை இராணுவத்திற்கு கூட முழுக்க முழுக்க அயல்நாடுகளில் இருந்து பொருளை பெறுகின்ற ஒரு விதமாக இந்தியா மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது தோழர்களே. இதிலிருந்து நாம் டிஆர்டிஓவை மீட்க வேண்டியிருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அடுத்து நாம் இன்றைய நம் கண்டுபிடிப்பிற்குள் நுழைவோம். இன்றைய நம் கண்டுபிடிப்பின் நாயகர் சபீர் பாட்டியா. நாம் இன்றைக்கு இமெயில் அனுப்பி கொண்டே இருக்கிறோம். மிக மிக எளிது. நீங்கள் ஜிமெயில் டாட் காம் வைத்திருப்பீர்கள், யாஹூ டாட் காம் வைத்திருப்பீர்கள். இவற்றினெல்லாம் அடிப்படையின் அடிப்படையெல்லாம் சாதித்தவர் நம்முடைய இந்தியர் சபீர் பாட்டியா. சபீர் பாட்டியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலே பிறந்தவர். அவருடைய தந்தை இராணுவத்திலே கேப்டனாக இருந்தவர். அவருடைய தாயார் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவிலே வேலை பார்த்தவர். ஆனால் திடீரென்று தந்தை அயலக அலுவலக பணிக்கு அனுப்பப்பட்டார். அப்படி அனுப்புகின்ற பொழுது அவருடைய தந்தை சான் பிரான்சிஸ்கோ என்கிற நகரத்தில் அமெரிக்காவினுடைய இந்திய தூதரகத்திலே பணிபுரிவதற்கு அமர்த்தப்பட்ட பொழுது பிட்ஸ் பிலானியில் படித்துக் கொண்டிருந்த சபீர் பாட்டியா என்கிற இளைஞர் அதன் பிறகு ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழகத்திலே சென்று தன் உயர் படிப்பை முடித்துக் கொள்ளலாம் என்று குடும்பத்தோடு அங்கே சென்று விட்டார்கள். ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருந்த சபீர் பாட்டியா தன்னுடைய கணினி இயலுக்குள் புகுந்து ஆடிய ஒரு அருமையான ஒரு முக்கியமான நர்த்தன கண்டுபிடிப்பு தான் ஹாட்மெயில். ஹெச்டிஎம்எல் என்பதை ஹெச்ஓடி என்றும் எம்எல் என்பதை ஏஐ என்று இணைத்து ஹாட்மெயில் என்கின்ற ஒரு கடித போக்குவரத்தை புதிதாக அறிமுகம் செய்தார் சபீர் பாட்டியா. அந்த பல்கலைக்கழகத்தில் இருந்த இருநூத்தி எண்பது துறைகள் அவர்களுக்குள்ளே கடிதங்களை இனிமேல் காகிதத்தில் அச்சிட வேண்டியதில்லை, நீங்கள் நான் கொடுத்திருக்கிற இந்த சர்வரை பயன்படுத்துங்கள், இதிலே ஹாட்மெயிலில் நீங்கள் அனுப்பிவிடலாம், நீங்கள் அங்கே தட்டச்சு செய்து அவற்றுக்கென்று ஒரு அழகான உங்களுடைய ஐடியை கிரியேட் செய்துக்குங்க, எங்கள்கிட்ட ஒரு ஐடி இருக்குது, அதிலிருந்து இதற்கு கடிதத்தை பரிமாறி விடலாம், இதற்கு பெயர் ஹாட்மெயில் என்று அறிவித்து அந்த கண்டுபிடிப்பை நிகழ்த்தினார். நிகழ்த்தி அதை பலமுறை பரிசோதித்த பிறகு அமெரிக்காவில் அதை அறிமுகம் செய்கிறேன், ஜூலை நான்காம் தேதி விடுதலை நாள் அன்று அதை கொண்டு வரப்போகிறேன் என்று அறிவிக்கிறார். ஆனால் இந்த அறிவிப்பையெல்லாம் அவர் நிகழ்த்தியது எதுவும் வீட்டுக்கு தெரியாது. ஒரு நாள் மாலை பொழுது அருமையான அந்த சபீர் பாட்டியாவின் வாழ்க்கை வரலாறை நாம் வாசிக்க வேண்டும். ஒரு நாள் மாலை பொழுதில் சபீர் பாட்டியா உட்கார்ந்து தன்னிடத்தில் ஏதோ படித்துக் கொண்டிருக்கிறார். கல்லூரி மாணவர் அல்லவா? அவர் வீட்டின் கதவை ஒருவர் தட்டுகிறார். அப்பா அப்போதுதான் வேலையிலிருந்து வந்திருக்கிறார். கதவை திறந்தால் பில் கேட்ஸ் நிற்கிறார். ஓ வாங்க சார், உள்ள வாங்க சார் என்று அப்பா அழைத்து கொண்டு போய் உட்கார வைத்தாராம். அம்மா ஓடி வந்து அவனிடம், என்னடா செஞ்ச, இவர் ஏன்டா வந்திருக்காரு என்று அச்சத்தோடு கேட்கிறார். நம் வீட்டில் இருக்கும் பெரியவர்களுக்கு எப்போதுமே நம் பிள்ளைகள் ஏதோ தவறுதான் செய்து விடுகிறார்கள் என்பதே ஒரு யோசனையாக இருக்கிறது என்று அந்த வரலாற்றிலே அந்த இடத்தில் சபீர் பாட்டியா எழுதுவார்.
நீங்களாம் உள்ளே போங்க, நான் இவர்கிட்ட பேசணும் என்று சபீர் பாட்டியா சொன்னபொழுது, ஐயோ டே அப்படிலாம் பேசாதடா சார், ஏதாவது பார்த்து நம்ம மைக்ரோசாஃப்ட்லேயே என் பையனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார் என்று சொன்ன அப்பாவை நாம் என்ன செய்வது? அப்பாவையும் அம்மாவையும் உள்ளே அனுப்பிவிட்டு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். ஹாட்மெயில் என்கிறார் பில்கேட்ஸ். ஹாட்மெயிலா? ஆமாம், எனக்கு தெரியும், அதை எங்களிடம் கொடுத்து விடு. அது உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் ஒன் மில்லியன் டாலர் என்பது அதன் விலை என்கிறார் Sabeer. One million dollar too much. இந்த விலைக்கு மட்டும் நீ அதை விற்றுவிட்டால் என் ஆபீஸின் வாசலில் உனக்கு சிலை வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பில்கேட்ஸ் போய்விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இந்த சம்பவம் நடக்கிறது தோழர்களே. ஆனால் அந்த வரலாறு சொல்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் அதே பில்கேட்ஸினுடைய மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் ஹாட்மெயிலை நாலு மில்லியன் டாலர்களுக்கு வாங்குகிறது. அப்படி வாங்கிய பெருமையோடு நாட்டுக்கு திரும்புகிறார் சபீர் பாட்டியா. அதைத்தான் Yahoo dot mail, micro dot mail என்றெல்லாம் மாற்றி பிற்காலத்தில் அவுட்லுக் டாட் காம் என்றெல்லாம் மாற்றி மைக்ரோசாஃப்ட் பயன்படுத்தி கொண்டது. இப்படிப்பட்ட ஹாட்மெயிலின் அந்த கதை இதோடு முடியவில்லை. ஒரு வாரம் கழித்து உங்களுடைய மார்பளவுக்கான போட்டோ அனுப்புங்கள், நாங்கள் எல்லாம் அமெரிக்கர்கள், சொன்ன சொல்லை காப்பாற்றுவோம், என்னுடைய ஆபீஸின் வாசலில் உங்களுக்கு சிலை வைப்பேன் என்று அவர் சொல்கின்றார். சபீர் பாட்டியா சொன்னாராம், எங்கள் நாட்டில் நாங்கள் காந்தி மாதிரி அல்லது அம்பேத்கர் மாதிரி பெரிய மனிதர்களுக்கு மட்டும்தான் சிலை வைப்போம், அது எங்கள் நாட்டின் வழக்கம் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தேன் என்று சபீர் பாட்டியா எழுதி முடிக்கும் அந்த இடம் எவ்வளவு சிலிர்ப்பானது. அறிவியல் அறிஞர்களை போற்றுவோம், அறிவியலே வெல்லும். நன்றி.